Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான பட்டணம் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு இரநூறு கிராம், அரிசி மாவு நூறு கிராம், வெங்காயம் நறுக்குனது ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி தழை சிறிதளவு, பூண்டு பத்து பல், பச்சை மிளகாய் மூணு, இஞ்சி இரண்டு துண்டு, வெண்ணெய் இரண்டு ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். வெண்ணெயை நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். வெண்ணெய் உருக்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதில் கடலை மாவு, அரிசி மாவு, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி மூணுத்தையும் இடித்து சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையையும் பொடியாக நறுக்கி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து முடித்த பிறகு இதில் நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து கலக்கும்போது இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பக்கோடாக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட வரும். இப்போ நம்ம தயார் பண்ணி வச்ச மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ணி வச்ச உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ பக்கோடா நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தயார் பண்ணி வச்ச உருண்டைகளை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான பட்டணம் பக்கோடா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.